வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வண்டிகளை பற்றிய பதிவு, வண்டி எண்களுக்கு உண்டான பதிவுகள். அதாவது இன்னைக்கு காலகட்டங்களில் எல்லாருமே வந்து வண்டியை எடுத்துடுறாங்க. வண்டியை எடுத்த பிறகு அந்த வண்டி நமக்கு ஆகுமா ஆகாதான்னு பார்க்கும்போது மிகவும் மன வேதனையோடு இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு கூட 2 பேர் காலையில் கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு கேட்கும்போது, சார் இப்போதான் சார் உங்களுடைய வீடியோவை பார்த்தேன், இந்த நம்பர் வந்து என்னுடைய நம்பர் எப்படி இருக்கும்னு கேட்கும்போது அந்த நம்பரில் இருக்கக்கூடிய பலன்களை சொல்லும்போது அவங்களுடைய கண்ணில் தண்ணி தான் வரும். காரணம் என்னன்னாக்கும், நம்ம வந்து ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாக்கும் அந்த பொருள் வாங்கின பிறகு ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கணும், அதன் மூலமாக ஒரு வளர்ச்சி இருக்கணும் அப்படின்றதான் எல்லோருடைய மைண்ட் தாட்டும் இருக்கும். இதில் ஒரு வண்டி வந்த பிறகு நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்கும்போது, இப்போதான் சார் வண்டி எடுத்தேன், உங்களுடைய பதிவை பார்த்தோமே எனக்கே மிராக்கலாக போயிடுச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்களுக்கு நீங்கள் கவலைகள் எதுவுமே பட வேண்டாம். அதாவது நீங்கள் இப்போ தான் வண்டி எடுத்தேன், வண்டி எடுத்து இப்போ ஒரு வாரம் ஒரு மாதம் தான் ஆகுது, இதுக்கு நான் என்ன சார் சொல்யூஷன் பண்ண முடியும், திடீர்னு வண்டியை மாற்ற சொன்னால் என்னால் மாற்ற முடியாதே சார், இதற்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இதற்கெல்லாம் நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து ஆய்வு செய்து எடுத்ததில் நம்மளுக்கு கிடைத்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தாந்திரீகத்தின் மூலம் சில விஷயங்களை நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதாவது தாந்திரீகத்தின் மூலம் உங்களுடைய வண்டிக்கு என்ன நம்பர்கள் இருக்கிறதோ அந்த வண்டியை வந்து நம்ம வந்து நம்பர்களை கேட்டு வாங்கி அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து நம்ம வந்து போட்டு அதில் சில தாந்திரீக வேலைகள் நம்ம வந்து செஞ்சு அதில் வந்து ஒரு நல்ல விஷயங்களை நம்ம வந்து உட்புகுத்தி அந்த தாந்திரீகம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள பாக்கெட் எந்திரமாக நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். அந்த பாக்கெட் எந்திரத்தை என்ன செய்யணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கும், அந்த பாக்கெட் எந்திரத்தை நீங்கள் அந்த வண்டிக்குள்ளே நம்ம வந்து ஒரு வண்டி புக்குலுக்கும் நம்மளுக்கு ஜெராக்ஸ் வச்சுருப்போம். அந்த ஜெராக்ஸுக்கு உள்ளே வந்து வச்சுக்கலாம். அதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அந்த வண்டிக்குள்ளேயே அந்த பாக்கெட் எந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் அதுக்குள்ளேயே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த வண்டியில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் அப்படின்றது அங்கே வந்து பிரச்சனைக்கு கொடுக்காது. அந்த வண்டியை எடுத்துட்டு போகும்போதும் நம்மளுக்கு வந்து நெகட்டிவ் தாட் அப்படின்றது நம்மளுக்கு செயல்படாது. ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள எண்களை நம்ம வந்து போட்டு ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கறதுனால அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய அந்த எண்கள் தான் அங்கே வந்து பேசும். ஆனால் நம்ம வந்து மேலாக பார்க்கும்போது பழைய நம்பராக தான் இருக்கும். ஆனால் நம்ம உள்ளே வைத்திருக்கக்கூடிய அந்த பாக்கெட் எந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வந்து தடுத்து நம்மளுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. இது இன்னைக்கு நேற்று நம்ம வந்து பண்ணலை, கிட்டத்தட்ட ஒரு 3 வருட காலமாகவே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம்.
சரிங்களா? அதனால் இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய நபர், அதாவது புது வண்டி எடுத்து நீங்கள் வந்து எதுவும் செய்ய முடியலை, அதாவது இப்போ தான் சார் வண்டி எடுத்தேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கும் தாராளமாக இந்த நம்பருக்கு கூப்பிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய விஷயங்களை சொல்லி அந்த அதுக்குண்டான சொல்யூஷன் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு 5 வருஷம் 10 வருஷம் ஆயிடுச்சு சார், நானும் இப்போ மாற்ற முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்கும் நீங்கள் வந்து அவசியம் நீங்கள் வந்து வண்டியை மாற்றி பயன்படுத்துறது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து புது வண்டி தான் இப்போ தான் எடுத்தேன், ஒரு வாரம் ஒரு மாதம் தான் ஆகுது சார் அப்படின்னாக்கும் தாராளமாக இந்த வேலையை நீங்கள் செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்குள்ள கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.